இப்போ நீங்கள் பலாலி வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த பலாலி வீதியிலேருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வளவு நாச்சிமார் கோவில் தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதியில் நீங்கள் ஐநூறு மீட்டர் போனீங்கன்னா அந்த காணிக்கு போய்கொள்ள முடியும் இந்த காணி யாழ்ப்பாணம் புன்னால கட்டுவன் பகுதியில் எந்த இடம் அப்படி என்று பார்த்தோம்னு என்று சொன்னால் புன்னால கட்டுவன் வடக்கு அதாவது வடக்கு புன்னாலை கட்டுவன் அப்படி என்று சொல்கிற இடத்துல தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி விற்பனைக்காக இருக்குது இந்த காணின் சரியான அளவு திட்டத்தை முதல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூன்று பரப்பு காணிக்கு இரண்டு குழி குறைவாக கிடக்குது இந்த மொத்த காணிக்கும் சேர்த்து உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அறுபது லட்சம் ரூபா சொல்கிறார் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை கரைச்சு கொள்ள முடியும் உரிமையாளர் தொலைபேசி இலகம் இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த காணியில் நான்கு பக்கமும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி கொங்கிரீட் தூண் போடப்பட்டு கம்பு வேலி அடைக்கப்பட்டு எல்லை வரையறுக்கப்பட்ட நிலையில் இந்த மூன்று பரப்புக்கு ரெண்டு குலை குறைவான காணி காணப்படுகிறது இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு சிறிய வீடு கட்டுவதற்கான அத்திவாரம் போடப்பட்டு ஆரம்ப வேலைகள் செய்யப்பட்டிருக்குது நீங்கள் பார்த்துருப்பீங்க அதே நேரம் இந்த காணிக்கு இருக்கிற ஏனைய விடயங்களை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா இந்த காணிக்கை பார்த்து கொண்டிருக்கிற கிணறு அடிக்கப்பட்டிருக்குது அந்த கண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா இந்த குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்கிற இந்த வடக்கு புன்னால கட்வன் பகுதி பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது இந்த குழாய் கிணத்தோடு இணைந்த ஒரு தொண்ணீர் தொட்டியும் இந்த காணிக்கை இருக்குது இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற தண்ணி தொட்டியும் இந்த காணிக்க கட்டப்பட்டிருக்குது வடக்கு புன்னால கட்டுபன் பகுதியில் அமைஞ்ச இந்த மூன்று பரப்புக்கு இரண்டு குழி காணிகள இப்போ நீங்கள் நேராக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மலைசல கூடவும் இருக்குது இந்த காணிக்கு இருக்கிற மரங்கள் என்று பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சிறிய தென்னை மரம் இருக்குது அதே மாதிரி வளர்ந்த நிலையில் ஒரு பனை மரம் இருக்குது இந்த காணிக்கு இருக்கிற மரங்கள் அப்படின்னு சொன்னால் அவை தான் வேறு எந்த மரங்களும் இல்லை இந்த வெறும் காணியாகத்தான் இருக்குது இந்த காணி சம்மந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம் இந்த காணியுண்ட சரியான லொக்கேஷன் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த வீடியோன் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வடக்கு புன்னால கட்டுமல்ல இருக்கிற இந்த மூன்று பரப்புக்கு இரண்டு குழி காணி சம்பந்தப்பட்ட நேரடியான லோகுல் லொக்கேஷனை பார்த்து கொள்ள முடியும் கூகுள் மேப் லொக்கேஷன் இதில் இணைக்கப்பட்டிருக்குது நீங்கள் யாராவது அதனுடைய சரியான லொக்கேஷனை தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கப்பை பார்த்து கொள்ளுங்கள் இந்த மூன்று பரப்புக்கு ரெண்டு குழி குறைவான காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம் அடுத்ததாக உரிமையாட்ட தகவலை பார்க்குறதுக்கு முதல் இந்த உரிமையாட்ட இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப் இரண்டுமே இருக்குது நீங்கள் வெளிநாட்டிலிருந்து தொடர்பு கொள்ள முடியும் உள்ளூரில் இருந்தும் தொடர்பு கொள்ள முடியும் இப்ப இந்த காணி உரிமையாள்ட தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம் இப்போ உரிமையாளர் அப்படி என்று விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பரு கூட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளர்களோட கதைச்சு இந்த மூன்று பரப்புக்கு இரண்டு குழி குறைவான இந்த காணியை நீங்கள் விலபேசி வாங்கிக்கொள்ள முடியும் அவர் சொல்கிற அறுபது லட்சம் அப்படி என்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு காணி பிடிச்சிருந்தா மேற்கொண்டு விடயங்களை கசி நீங்கள் கொள்ள முடியும் யாராவது இந்த வடக்கு பின்னல கட்டுவிலமைஞ்சு இந்த காணியை வாங்க விரும்பினால் இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க இதே போல உங்கென்ற காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ளலாம் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்களா அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு வீட்டை காணியை அல்ல கடையை விற்க போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் அல்லது வாடகை கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும் யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கோ அதே நேரம் என்னுடைய யூடியூப் சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கொழும்பு அப்படின்னு சொல்லி இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் போட்டுக்கிடக்குது சில காணிகள் வீடுகள் நேரடியாக உரிமையாளர் துலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது சில காணிகள் வீடுகள் திறகரோட தொலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு காணிய வீட்டையோ பார்த்து வாங்கி கொள்ள முடியும் அதே நேரம் இந்த யூடியூப் தளம் வந்து ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் இந்த விளம்பரப்படுத்துகின்ற தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணிய போய் வாங்குறீங்க பார்க்கறீங்க அப்படி என்று சொன்னாலும் அதனுடைய உறுதியல் தோம்புகளை சரியா செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க பெரும்பாலும் பணக்கொடுக்கல் வாங்க அப்படி என்று சொன்னால் அதை நீங்கள் வங்கிகள் கூட செய்கிறது நல்லது இது பாதுகாப்பு பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான் உங்கள்ட பாதுகாப்பு நீங்களே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த வீடியோலையும் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லிக்கிறாரு கிட்டத்தட்ட யாழ் மாவட்டம் முழுவதும் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற அறநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் இந்த தளத்தில் ஏற்கனவே போட்டு கிடக்குது இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த சேனலுக்குள்ள போனீங்கள்னு சொன்னால் அந்த காணிகள் வீடுகளையும் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும் ஒருக்கா தேவை எப்படின்னு சொன்னால் அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்கோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற வரைக்குமே இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்களே அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எனக்கு தாங்கோ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி மீண்டும் இதுபோல் ஒரு பயனுடைய வீடியோவை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்